மாட்டை பொறுத்து இருக்குண்ணா.
ம்
ஐம்பத்தஞ்சு கூட மாடு இருக்குண்ணா. இதெல்லாம் ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வேலைக்கு ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் கொடுக்கணும்.
ஆ ஆ அண்ணா டோட்டலாக ஒன்பது மாடு எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
நான் எட்டு லட்சத்தி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எட்டு லட்சத்தி தொண்ணூறு. ஆ தமிழன் அக்ரி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் சேலம் மாவட்டத்தை சார்ந்த நிஜாமுதீன் பாயோட மாட்டு பண்ணையில் வருஷம் ஃபுல்லாக மாடுகள் கிடைக்கும். ஹெச்எஃப் வந்து பியூர் நல்ல ஹை குவாலிட்டி ஹெச்எஃப் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போது இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து ஒரு கஸ்டமர் அவர்கிட்ட வந்து ஒம்பது மாடுகள் வாங்கியிருக்காரு. நல்லா ஹை குவாலிட்டி ப்ரீடு தான். சரி வாங்க, ஸோ இந்த கஸ்டமர்கிட்டயே வந்து எல்லா தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மாடெல்லாம் எப்படி இருக்குது, சொன்னபடி இருக்கா எல்லாத்தையுமே. அண்ணா வணக்கம், உங்கள் பேருங்கண்ணா?
ஹலோ வணக்கண்ணா. என் பேர் செலீம்.
எங்கேங்கண்ணா உங்கள் கேரளாலைங்க?
நாங்கள் நடுப்புண்ணிருந்து வர்றோம்.
ஓகேங்க, கோயம்புத்தூர் பாடுறாங்களா?
கோயம்புத்தூர் பார்டருங்க.
சரிங்கண்ணா.
ஆமாம், பாலக்காடு.
பாலக்காடு.
ஆ, பாலக்காடுனா தமிழ்நாட்டில் தான்.
ஆ
தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. எத்தனை வருஷமாக மாடு வளர்த்திட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் மேலே ஆச்சுங்க.
ஆ
நம்ம நிஜாம் என்னங்கிட்ட பத்து வருஷமாச்சு அவரோட பந்தமாயிட்டு.
ஆ
நல்லா பழக்கம் காரியமாக வாங்கிட்டு போனால் சொன்ன பால் கரெக்டாக இருக்குது.
ஆ
அதனால கரெக்டாக வந்துட்டு வாங்கிட்டு போயிடுவோம்.
சரிங்கண்ணா.
அவர் வந்து சொன்னால் அதில் மாற்றமே இல்லை.
ஆ
நம்ம பத்து வருஷமாக அவர்கிட்டே வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த இப்போ ஒன்பது மாடு நாங்கள் வாங்கிட்டோம்.
ம்
செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டார்.
ம்
ஆ அப்போது அதோட ஒரு மாற்றமும் இல்லை. கரெக்டாக பண்ண சொன்னது பண்ணி கொடுக்குறாரு.
ம்
அதனால் வந்து வாங்கிட்டு போவோம். நம்ம கேரளாவுக்கு நம்ம ஃப்ரெண்டெல்லாம் இருக்குது, அவங்களுக்கும் வாங்கி கொடுத்துறது.
ம் ஓகே ஓகேங்க.
நம்ம தான் ஃப்ரெண்டு இவர் தான் எடுத்து எடுத்துருக்கிறாரு.
ம் இப்போ
ஆமாம் ஆமாம்.
அண்ணனுக்கு தான் ஒம்பது பஸ் வாங்கியிருக்கேன்.
ஆஹா, நான் வந்து இருபத்தஞ்சி மாடு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
சரி சரி. நீங்கள் எவ்வளோ மாடு வளர்த்துறீங்க அண்ணா?
அப்போ
நீங்கள் நீங்களும் இருபத்தஞ்சு தானாங்க? சரி சரிங்க. மாடு வந்து எவ்வளோ பறவையெல்லாம் வருது உங்கள்கிட்ட பாயிட்டு வாங்கிட்டு போகிறது?
எங்கள் எங்களுக்கு போனால் எப்படி போனால் ஒரு இருபத்தஞ்சி இருபதுக்குள்ளே வந்துடுவேன். ஆ, இருபது இருபதுக்குள்ளே வந்துடும்.
இருபத்தஞ்சு டு இருபது.
இவர் இங்கே வாங்கிட்டு போயிட்டு ஒரு கிலோ கம்மியாக வந்துட்டே இல்லை.
ஓகேங்க.
சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டு லிட்ரு அவ்வளோதான்.
ம்
நம்ம இருபது லிட்ரு கன்ஃபார்மாக கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. ம்
அது கன்ஃபார்மாக கிடைக்கும். பின் நம்ம தீட்டி அது மேலே பார்க்குற மாதிரி தான்.
ம் ஆ சரிங்கண்ணா.
நல்லா பார்த்தா என்ன அனுசரித்து குறையாமல் கரெக்டாக கிடைச்சிரும்.
இப்போ என் மாடெலாம் வந்து எத்தனாவது ஈத்து வாங்கியிருக்கீங்க?
பின்ன அதே மாதிரி ரெண்டாம் தீத்து வாங்கியிருக்கோம்.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாயிரத்தி ஒரு ஒரு ஒன்று மட்டும் ஒன்று ஒன்றாமத்து வாங்கியிருக்கிறோம்.
ஆ
பாக்கி பூரா ரெண்டாம் தீட்டு வாங்கியிருக்கிறோம்.
அண்ணா டோட்டலாக ஒன்பது மாடு எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
நான் எட்டு லட்சத்தி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எட்டு லட்சத்தி தொண்ணூறு. ஆ ஆ
ஆ வாங்கியிருக்கிறேன். பின்ன அவர் வந்து மற்ற அனுசரித்து பண்ணி கொடுத்துருவாருங்க. அவர் சொன்ன விலையில காட்டி சொல்லுவார்.
ஆ சரிங்க. ஆ
ஆனாலும் வந்து நம்ம கரெக்டாக வர்றதும் சொன்ன பால் இருக்கிறதுனால சரி அவர் கேட்டு அனுசரித்து பண்ணி கொடுத்துருவாங்க.
ம் ம்
என்ன கேட்டால் நம்ம சிரமம் எடுக்கிற ஆள் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே எடுக்கிறோம்.
ம்
ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேர் இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறோம்.
ம்
அப்போ அங்கிட்டு இங்கிட்டு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துருவார். அவர் ஒரு வியாபாரி, விவசாயம் பண்ணுற ஆளுகளை எப்போ ஊக்கம் கொடுத்து தான் இருப்பாருனால பிடிச்சி நிற்க மாட்டார்.
ம் ம்
அவர் சொன்னாலே நிற்க மாட்டார்.
சரி சரிங்க.
சரி கொண்டு போய்க்கிங்க.
ஆ ம்
பின்ன என்னாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அவர் ரிட்டர்ன் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு.
சரி சரிங்க.
என்னாச்சும் கம்ப்ளைண்ட் வந்துருந்தால் அப்போவே இத்தனை நாளைக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணிடுவார்.
ஆ சரி சரிங்க.
அதனோட நம்பிக்கையில் நாங்கள் வந்துட்டுருக்குறோம். பத்து பதினொன்று வருஷமாச்சு.
சரி சரிங்கண்ணா.
எல்லாம் எத்தனாவது எத்தனை நாள் சனைங்கண்ணா? எத்தனை மாதம் சனை இதெல்லாம்
இதெல்லாம் ஒரு பத்து இருபது நாளைக்குள்ளே தான் டெலிவரி, கண்ணு போடுற மாதிரி பத்து இருபது நாள் ஒரு மாதத்துக்குள்ளே தான் நம்ம எடுத்துருக்குறோம்.
கண்ணு போடுற மாதிரி? சரிங்க. ம்
ஒம்பது மாடு எடுத்தாச்சு.
ம் ஓகேங்க.
நாங்கள் சாயங்காலத்துக்குள்ளே ஏற்றிடுவோம். வெயிட் பண்ணி நிற்கிறோம்.
சரி சரிங்கண்ணா. டிரான்ஸ்போர்ட் வசதியெல்லாம் நல்லா பண்ணி தராங்களா?
எல்லாம் அதெல்லாம் பண்ணி தந்துடுவார் அவரே.
ஆ
வண்டி அவர்கிட்டே வண்டி இருக்கிறாரு, அதெல்லாம் அவரே பண்ணி தந்துடுவார்.
ஆ
பாக்கி வெளியே போய் வண்டி பிடிக்கிற காட்டி அவரோட வண்டியிலே பண்ணி தருவார், அனுசரித்து பண்ணி தருவார். ஒரு வாரம் வெளியே கேட்குற காட்டி நல்ல ரீதிக்கு கம்மியாக டீசல் பைசாவும் என்னாச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அவருக்கு கொடுத்துருவார்.
ஆ சரிங்கண்ணா. ம் ம்
வெளியேனா நம்ம ஒரு வாரம் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக போயிடும்.
ம்
இங்கேனா அவர் அவரோட வண்டி இருக்கனால அவர் கொஞ்சம் கம்மி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாரு.
ம்
எப்படி போனாலும் அந்த விவசாயிகளை ஊக்கம் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாரு.
சரி சரிங்க.
அதுதான் மெயினாக காரியம்.
ம்
அதனால தான் இத்தனை வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ வந்து நீங்கள் இந்த மாடு வந்து நல்ல கறவைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அதை சொல்லுங்கள்.
எங்களுக்கு வந்து அகடை பார்க்க போவாங்கன்னா பின்ன நான் அகடு அகடை இந்த மடி இருக்கல, மடியை பார்த்துருவாங்க மடியை பார்த்துருவாங்க.
ஆ மடி. ஆ ஆ
பின்ன அதுவும் இல்லை நம்ம வந்து இவர்கிட்ட இத்தனை வருஷமாக எடுத்திருக்கும் போது சொன்னது இருக்குதுங்க.
ஆ
ஒன்றா ரெண்டு லிட்டரு கம்மியாகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் கம்மியாயிட்டல.
ம்
சொன்ன லிட்ரு அது ஏழு மாதம் எட்டு மாதம் கறந்தா இருக்குதுங்க.
ம்
செனை பிடி செனை பிடிச்சாலும் நம்ம குத்தி வச்சாலும் அந்த ஏழு மாதம் எட்டு மாதம் இல்லை ஆறு மாதம் கறந்துட்டு இருக்குது. அந்த சொன்ன பால் இருந்திருக்கு.
ம் ஓ, ஆறு மாதம் வரைக்கும் கறந்துருக்குது.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் கண்டிப்பாக.
அண்ணா
அதனால தாங்க இப்படி வந்துட்டு இருக்கு இவர்கிட்டயே.
இன்னொரு முக்கியமான கேள்வி, ஒரு இந்த பா மாடு வந்து கண்ணு போடுதுன்னா எத்தனை நாள் வரையும் வந்து இந்த பால் வந்து மெயின்டைன் ஆகுது?
சொல்லுங்க.
இருபது டு இருபத்தஞ்சு லிட்டர்.
ஏங்க என்னங்க ஒரு மூணு மாதம் முடிஞ்சால் நம்ம குத்தி வைக்கிறது, ஈட்டு காமிச்சா பிடிச்சி குத்தி வைக்கிறது, குத்தி வாசானிக்கு குத்தி வச்சா ஆனால் பால் வந்து கம்மியாகாமல் ஒரு ஆறு மாதம் கிடச்சிடும்.
ஆ கண் அடுத்து வந்து அடுத்து சனைக்கு விட்டுருவோம், அடுத்து மேட்டிங் விட்டுருவோம் ஒரு ஆறு மாதம். ஆ
பின்ன அது கொஞ்சம் ஒன்றா ரெண்டு லிட்டர் கம்மியாகும். அது செனை பிடிச்சா அது எந்த மாடாக இருந்தாலும் ஒன்றோ ரெண்டு லிட்டர் கம்மியாகும்.
ஆ ஆ
ஆனாலும் ஒரு மாடு கம்மியாகாமல் நல்லா.
எத்தனை மாதம் வரையும் சினையாகி கறக்குறீங்க?
நான் என்னங்க
எத்தனை மாதம் வரையும் சினையாகி கறக்குறீங்க பால் கறவை?
எத்தனை மாதம்னா ஒரு எட்டு மாதம் வரை, ஏழு மாதம் எட்டு மாதம் வரை கறப்போம்.
மூணாவது மாதம் ஊசி போட்டுருவீங்க.
ஊசி மூணு மாதம் நான் ஈட்டு எப்படி காமிக்கிறோம் அதை அனுசரித்து ஊசி போட்டுருவோம்.
மூணாவது மாதத்துல போட்டுருவீங்க ஆவரேஜாக.
போட்டு மூணு நாலு மாதம் சொல்ல ஈட்டு போட்டுருவோம். ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் கறந்துரும்.
அதுக்கப்புறம் ஒரு எட்டு மாதம் கறக்குறீங்க. அதுக்கப்புறம்
ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதம் கறந்துரும்.
அது ஊசி சினையாகி ரெண்டு மாதம் மூணு மாதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன கேட்டால் சில மாட்டில் பால் இருக்கும், நல்லா ஹெவி மாடு இவர் கொடுத்துட்டு நல்ல மாடு நம்ம எடுக்கிறது அப்படி தான்.
ஆ ஆ
எல்லாமே நல்ல மாடு ப்ரீடு எடுக்காமல் போகாது, அப்படி பண்ணிடுவோம்.
சரிங்க. ஓகேங்கண்ணா. இந்த ரகம்னா எவ்வளோ லாக்டேஷன் வரை எத்தனாவது ஈத்து வரை வளர்த்துறீங்க?
நாங்கள் வந்து இப்போது மூணு அதுக்கு மேலே பா மூணு மூணு நாலு அவ்வளோதான்.
ஆ அதிகபட்சம் மூணு நாள் தான் வளர்த்துறீங்க.
ஆ சரிங்களா? ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம மாத்திரம் இல்லைங்க அப்படின்னு இல்லையா, அதை மாற்றிடுவோம்.
ஆறு வரையில் போகிறதில்ல.
நம்ம ஃபார்ம் நடத்துகிறோம்ல, அதனால் ஒரு வாரம் நம்ம நிறுத்தி வீட்டில் இருந்து பிரச்சனை இல்லைங்க.
ஆ
நம்ம ஃபார்ம் நடத்துறதுனால மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி பால் மெயினாக வேணும், அதனால மாற்றி கொடுத்துருவார் அவர்.
ஆ
சரி, அப்போ என்ன வேணால் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவார்.
ஆ இந்த வீடியோ நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நிஜாமுதீன் பாய்கிட்ட வந்து மாடு நம்பி வாங்கலாமா?
கண்டிப்பாக நம்பி வாங்கலாங்க.
ஆ
நம்ம நீங்கள் வீடியோ இருக்கிறதால நீங்கள் சொல்கிறது கிடையாது, கண்டிப்பாக நம்பி வாங்கலாம். நான் பதினொன்று வருஷமாக வந்துட்டுருக்கிறேன்.
ம்
விவசாயிகளுக்கு கம் கண்டிப்பாக நம்பி வந்து வாங்கலாம். அவங்கள வந்து இதோட குடும்பம் நடத்துறதுக்கு வேண்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வேண்டி வர்றாங்க, கண்டிப்பாக நம்பி வாங்கலாங்க.
ஓகே.
எனக்கு இந்த பதினொன்று வருஷமாக வந்து வாங்கிட்டு ஒரு மோசம் கிடையாது. எதுனா கேரளாவுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து பொள்ளா த கேரளா பார்டரில் நான் இருக்கிறேன்.
ம்
நான் பொள்ளாச்சியில் நம்ம ஃப்ரெண்டு எடுத்திருக்கு, உடுமல்பேட்டையில் எடுத்திருக்கு, ரெண்டு மூணு பேர் அனுப்பி விட்டுருக்கு.
ம்
இந்த கேரளா நம்ம ஒரு ஆள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி கண்டிப்பாக வீடியோ போட்டு அனுப்பி விட்ருக்கு.
ம்
கண்டிப்பாக அவர் வந்து வாங்க சொல்லியிருந்தோம். நம்பி வாங்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு நமக்கு இது வரைக்கும் ஒரு மோசம் வந்துட்டல.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி சரிங்க, ஓகே.